அண்மை செய்தி. அரசியல் கட்சி தொடங்கவில்லை என அரசியலில் குதிப்பதாக பரவிய வதந்திக்கு நடிகர் விஷால் தற்போது முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தி, அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்ததில்லை என்றும் மக்கள் நல இயக்கம் மூலம் உதவி செய்து வருகிறேன் என்றும் நடிகர் விஷால் விளக்கம் அளித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. நடிகர் விஜயை தொடர்ந்து நடிகர் விஷால் அவர்கள் புதிய அரசியல் கட்சியினை இன்றைய தினம் துவங்குவதாக ஒரு செய்தியானது சமூக வலைதளங்களில் பரவியது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது நடிகர் விஷால் அவர்கள் ஒரு விரிவான அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அரசியல் கட்சியினை தற்பொழுது துவங்கவில்லை என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சமூகத்தில் எனக்கு இத்தனை ஆண்டுகளாக ஒரு நடிகனாக, சமூக சேவனாக, உங்களில் ஒருவனாக அங்கீகாரம் தொடர்ந்து அளித்து வருகிறீர்கள். என்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே செய்து வருகிறேன். ரசிகர் மன்றம் மூலமாகவும் இந்த உதவிகளை செய்து வருகிறேன். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு என்ற நோக்கத்தில் நற்பணி இயக்கமாக செயல்படுத்தினோம். அடுத்த கட்டமாக அதே போன்று மக்கள் முன்னேற்றத்திற்காக மக்கள் நல இயக்கத்தை உருவாக்கி ஒவ்வொரு தொகுதி வாரியாக முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களின் பெயரில் பல ஏழை எளிய மாணவர்களுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் தொடர்ந்து உதவிகள் செய்து வருகிறோம். அது மட்டுமல்லாது படப்பிடிப்புக்காக நான் செல்லும் பல இடங்களில் மக்களை சந்தித்து அவர்களின் தேவைகளையும் கேட்டறிந்து தொடர்ந்து நான் உதவி செய்து வருகிறேன். நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்ததில்லை. நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவனின் வாக்குப்படி என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொண்டேதான் இருப்பேன். அது என்னோட கடமை என்றும் அந்த அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தற்பொழுது மக்கள் நல இயக்கத்தின் மூலம் நான் செய்து வரும் மக்கள் நல பணிகள் தொடர்ந்து செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வேறு ஏதேனும் முடிவு வைத்தால் அப்பொழுது மக்களுக்காக மக்களின் ஒருவராக குரல் கொடுக்க தயங்க மாட்டேன் என்று அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதாவது தற்பொழுது அரசியலுக்கு வரவில்லை, வரக்கூடிய காலங்களில் இதற்கான வாய்ப்பு அமைந்தால் நான் அப்பொழுது மக்களின் முடிவுகளை கேட்டறிந்து அரசியலுக்கு வருவேன் என்று இந்த அறிக்கையின் மூலம் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே போன்று அப்பொழுது ஜெயலலிதா இருந்த பொழுது RK நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் மனு தாக்கல் செய்து பின்பு அதை வாபஸ் பெற்றது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த அறிக்கையின் மூலம் அவர் தெளிவுபடுத்தியிருப்பது, தற்பொழுது அவர் அரசியலுக்கு வரவில்லை என்று ஒரு முற்றுப்புள்ளியை தற்பொழுது வைத்திருக்கிறார். குறிப்பாக நடிகர் விஜயை தொடர்ந்து விஷால் அவர்களும் கட்சி துவங்குவார், ஒவ்வொரு மாவட்ட வாரியாக சென்று தொண்டர்களை சந்திப்பார் என்றும் ஒரு கருத்தானது சமூக வலைதளங்களில் இன்று அதிகாலையிலிருந்தே பரவி வந்தது. தற்பொழுது இந்த அறிக்கையின் மூலம் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நடிகர் விஷால் அவர்கள் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பதவியை ஏற்று தற்பொழுது நடத்தி வருகிறார். அதே போன்று தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். தொடர்ந்து பல்வேறு உதவிகளை செய்து வந்தாலுமே கூட அரசியலுக்கு அவர் வரலாம் என்று ஒரு செய்தி பரவி வந்த நிலையில் தற்பொழுது முற்றுப்புள்ளியின் மூலம் அவர் அரசியலுக்கு வரவில்லை என்பது தெளிவாக விளங்கி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.